பகவான் நாராயணன் உலக மக்கள் நன்மைக்காக பல பல அவதாரங்களை எடுக்கிறாரு. பல ரிஷிகளை கொண்டு சாஸ்திரத்தையும் மக்களுக்கு சொல்லித் தராரு. சாஸ்திரங்களில் எப்படி உபதேசிக்கப்படுகிறதோ அப்படியே பகவானும் வாழ்ந்து காட்டுறாரு. இதற்கு என்ன காரணம் என்றால், அந்த உண்மையை மனிதர்களாகிய நாம் உணர்ந்து அந்த சாஸ்திரத்தை பின்பற்றி வாழ்ந்து வந்தால் ஆனந்தமாக வாழலாம் என்ற எண்ணத்தில்தான் பகவானும் புவியில் அவதரிக்கிறாரு. அப்படி மக்களாகிய நம்மள நல்வழிப்படுத்த வந்த இரண்டு காவியங்கள் தான் மகாபாரதமும் ராமாயணமும். இதிகாசமும் புராணமும் பகவானுடைய சரித்திரங்களும் பாகவதர்கள், பக்தர்கள், சான்றோர்கள் பத்தின பிறப்பின் ரகசியத்தையும் வாழ்ந்த நெறியையும் விளக்கமாக எடுத்துக் கூறும். இது வெறும் கதைதானே என்று ஒதுக்கி வைக்க கூடாது. அந்த கதையில்தான் கருத்தும் இருக்கும். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பற்றிய கதைகளும் கண்ணனின் லீலைகளும் அடங்கியிருக்கும். அந்த ஒவ்வொரு கதையிலும் மனிதர்களுக்கு தேவையான கருத்தும் இருக்கும். ஆகவே மக்களே, மகாபாரதமும் ராமாயணமும் நாம் அன்றாட வாழ்வில் படிக்க வேண்டிய நெறிகளில் ஒன்றாகும். ஆகவே மக்களே, மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் உள்ள கருத்தின்படி நாம் வாழ்ந்தால் வாழ்வில் நிச்சயம் வெற்றி அடையலாம்.